புலர்ந்தும் புலராத வைகறை பொழுதில் குறைந்த இனிப்பில் அம்மா தரும் காஃபியின் நறுமணம் இன்னும் என் நாசிகளில் பரவி கிடக்கிறது. அம்மா இறந்து போய் இன்றோடு மூன்று ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. அதிகாலை பொழுதில் நானும் அம்மாவின் காஃபி போட முயற்சித்து தோற்றுப்போன நாட்கள்தான் அதிகம். அதோடு பிள்ளைகளும் குறைந்த சர்க்கரையில் காஃபி குடிப்பதை விரும்புவதில்லை. எனக்கு மட்டும் அம்மாவின் சுவையில் காஃபி கலந்து பருகுவேன். ஆயினும் அம்மா போடும் நரசுஸ் காஃபி தண்ணியை கொதிக்க வைத்து வடிகட்டி பால் காய்ச்சி காஃபி கலக்கும் பொறுமை என்னிடம் இருப்பதில்லை. பாலில் காஃபி பொடி போட்டு சுலபமாக செய்வதில் சுவையும் சத்தும் கம்மி. கிடைக்கும் நேரங்களிலெல்லாம் வீட்டிலேயே அம்மா தயாரிக்கும் முறுக்கு பலகாரங்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் தினம் தினம் தீபாவளிதான். இன்று எல்லாமே உடனுக்குடன் கிடைக்கின்றன. ஆனால் அம்மாவின் கைருசி கிடைப்பதில்லை. அம்மா அப்பாவின் இறப்பிற்கு பின்னால் உடைந்து போனாள். சண்டை போட்டுக்கொண்டே இருக்கும் இவர்களுக்குள் இவ்வளவு பாசமா வியந்து போனேன். ஏனெனில் அப்பாவின் இறப்பு அம்மாவை அவ்வளவு பாதித்திருந்தது. தலைமுடி நரைத்து சரியாக உண்ண முடியாமல் அதிகமாக நோய்வாய்ப்பட்டாள். அப்பாவின் இறப்பு தந்த வலியிலிருந்து மீள்வதற்குள் அண்ணனின் இறப்பு அவளை ஒண்ணுமில்லாமல் ஆக்கியது. எல்லா சோகத்திலும் மிகுந்த சோகம் புத்திர சோகம் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். அம்மா அதிகமாக படிக்காதவள்தான். ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் டக்கென்று பற்றி கொள்வாள். கற்பூர புத்தி என்று சொல்வார்களே, அதை போல. கோலம், சமையல், பூக்கட்டுதல், கூடை பின்னுதல் அனைத்தும் அத்துப்படி. அம்மா படித்திருந்தால் பெரிய வேலையில் அமர்ந்திருப்பாள். அப்பாவின் பொருளாதார சிக்கலுக்கு உதவியிருப்பாள் என்று நான் பலமுறை எண்ணியிருக்கிறேன். ஏனெனில் என் அம்மா அளவுக்கு என்னால் கூட வேலை பார்க்க முடியாது. கோலம் போடுவதில் அம்மாவின் நேர்த்தி தனி. அப்பாவும் அம்மாவின் சமையலுக்கும் கோலத்துக்கும் அடிமை. எங்க வீட்டில் பழைய குழம்பு கூட தனி மணமாய் இருக்கும். வந்து போகும் விருந்தினர்களிடமெல்லாம் அப்பா தம்பட்டம் அடிப்பார். ஆனால் நேரடியாக அம்மாவை பாராட்டியது கிடையாது. மரபு வீட்டு ஆம்பளைங்க மாதிரி அப்பா வைத்து கொள்ளும் பெரிய மீசை எங்களுக்கு பிடிக்கும். அப்பா அவ்வளவு மனதிடமானவர். ஆனால் அவரையும் தூக்கி சாப்பிடும் மனோதிடம் அம்மாவுக்கு இருக்கும் என எண்ணினேன். மகனின் இறப்பு தந்த வலி அவளை வீழ்த்தியது. கடினமான வேலையை கூட எளிதாக செய்துவிடுவாள். இன்று இரண்டு பிள்ளைகளுக்கு செய்யும் சமையலே கடினமாய் இருக்கிறது. அம்மா நாலு பிள்ளைகளை பெற்று சமையல் செய்து பாத்திரம் கழுவி துணி துவைத்து அப்பாவிடமும் நற்பெயர் வாங்க நேரத்திற்கு அவர் குணமறிந்து செய்ய வேண்டும். பேரன் பேத்திகளுக்கு பிடித்ததை செய்யவும் மெனக்கெடுவாள். எந்த வேளையிலும் அவள் காட்டும் நேர்த்தி இன்றும் நினைக்கையில் என்னை வியப்பில் ஆழ்த்துகிறது. பேரன் பேத்திகளிடம் அம்மாவின் நகைச்சுவை அவ்வப்போது எட்டி பார்க்கும். இது என்ன ட்ரெஸ் அங்கங்கே கிழிஞ்சு தொங்குது, நல்லா நரிக்குறவங்க போடுற மாதிரி. மற்ற எல்லா பொடிசுகளும் விழுந்து விழுந்து சிரிக்கும். ட்ரெஸ் போட்டவள் மட்டும் விழிக்க என் தங்கை கோபமாக, அம்மா இதை வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கடை கடையாய் தேடி வாங்கியிருக்கேன், நீங்க ஒரே நிமிஷத்துல டேமேஜ் பண்ணிட்டீங்க என்பாள் செல்ல கோபத்தோடு. அம்மா கட்டும் சேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவளைப் போலவே பாந்தமாய் உடலோடு பொருந்தி மிருதுவாய் இருக்கும். அம்மாவின் சேலையை அவ்வப்போது மோந்து பார்ப்பேன். அம்மா செய்யும் இடியாப்பமும் புதினா துவையலும் நாக்கில் நினைத்தாலே எச்சில் ஊற வைக்கும். அம்மாவோடு சேர்ந்து தூங்குவதற்கு யார் பக்கத்தில் படுப்பது என சிறுவயதில் எனக்கும் தங்கைகளுக்கும் அடிபுடி சண்டையே நடக்கும். அம்மா ஊருக்கு சென்றாள் என்றால் இருளடைந்து போகும் எங்கள் வீடும் மனமும். எப்பொழுது அம்மாவும் அப்பாவும் ஊரிலிருந்து வருவார்கள் என நானும் தங்கைகளும் காத்திருப்போம். வந்தவுடன் புகார் பட்டியல் நீளும். அப்பா பக்கவாதத்தில் படுத்தபோது அவரது நிமிடங்கள் கடைசியாய் எண்ணப்படுகையில் அம்மா சொன்ன சொல் இன்னும் என் காதுகளில் ஒலிக்கிறது. அப்பா இருக்கும்போதே என்னை பொட்டு வச்சு பூ வச்சு ஒரு போட்டோ எடு. அம்மாவின் கண்களில் தெரிந்த சோகம் என்னை நிலைகுலைய செய்தது. அப்பாவின் நிலை எங்களுக்கு தெரிந்திருந்தும் இதை அம்மா வாயால் கேட்பதில் எங்களின் சோகம் மிகுதியானது. அம்மாவை அப்படி போட்டோ எடுத்தால் அப்பா சீக்கிரம் செத்து போவாரோ என்ற பயம் அதை செய்ய விடாமல் தடுத்தது. யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள எங்கள் மனம் மறுத்தது. விளைவு, அப்பா இறந்து போனார். அம்மாவின் ஆசையும் நிராசையானது. அம்மா இறந்து ஆண்டுகள் பலவானாலும் அவளின் நிறைவேறாத ஆசை இன்னும் என் தூக்கத்தை கலைக்கிறது.